வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் அறுநூத்தி பதினைந்து கொண்டாடி கொஞ்சும் என துவங்கும் தென்சேரிகிரி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் தென்சேரிகிரி பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரம். தந்தான தந்த தனதன தந்தான தந்த தனதன தந்தான தந்த தனதன தனதான கொண்டாடி கொஞ்சு மொழி கொடு கண்டாரை சிந்து விழிகொடு கொந்தார சென்ற குழல் கொடு வடமேரு வடமேறு குன்றோடு ஒப்பென்ற முலைகொடு நின்றோலக்கம் செய் நிலை கொடு கொம்பாய் எய்ப்புண்ட இடை கொடு பலரோடும் வடமேறு கொன்றோடொப்பென்ற முலைகொடு நின்றோலக்கம் செய் நிலை கொடு கொம்பாய் எய்ப்பு உண்ட இடை கொடு பலரோடும் பலரோடும் பண்டாடச் சிங்கியிடும் அவர் விண்டாலிக்கின்ற மயிலன பண்பால் இட்டம் செல்மருளது விடுமாறு பலரோடும் பண்டாடச் சிங்கி இடுமவர் விண்டாலிக்கின்ற மயிலன பண்பால் இட்டம் செல்மருளது விடுமாறு பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அறவுமை பங்காளர் கன்று பகர்பொருள் அருள்வாயே. பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அறவுமை பங்காளர் கன்று பகர்பொருள் அருள்வாயே. வண்டாட தென்றல் தடமிசை தண்டாத புண்டரிக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரா. வண்டாட தென்றல் தடமிசை தண்டாத புண்டரிக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரா. வன்காள கொண்டல் வடிவொரு சங்கிராம கஞ்சன் விளவுதை மன்றாடி கண்பு வருதிரு மருகோனே. வன்காள கொண்டல் வடிவொரு சங்கிராம கஞ்சன் விளவுதை மன்றாடி கண்பு தருதிரு மருகோனே.
திண்டாடச் சிந்து நிசிசரர் தொண்டாடக் கண்ட அமர்பொரு செஞ்சேவல் செங்கை உடைய சண்முகதேவே. திண்டாடச் சிந்து நிசிசரர் தொண்டாட கண்ட அமர்பொரு செஞ்சேவல் செங்கை உடைய சண்முகதேவே. சண்முகதேவே சிங்கார செம்பொன் மதிளது அலங்கார சந்திர கலைத்தவள் தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே. செஞ்சேவல் செங்கை உடைய சண்முகதேவே சிங்கார செம்பொன் மதிளது அலங்கார சந்திர கலைத்தவள் தென் சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே. திண்டாட சிந்து நிசிசரர் தொண்டாட கண்ட அமர்பொரு செஞ்சேவல் செங்கை உடைய சண் முகதேவே. சிங்கார செம்பொன் மதிலது அலங்கார சந்திர கலைத்தவள் தென் சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே. பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அற உமை பங்காளர் கன்று பகர் பொருள் அருள்வாயே. தென் சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே உமை பங்காளர் கன்று பகர் பொருள் அருள்வாயே. வயலூரா சண்முகதேவே உமை பங்காளர் கன்று பகர் பொருள் அருள்வாயே. தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே, பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அற உமை பங்காளர்க்கு அன்று பகர்பொருள் அருள்வாயே முருகா. வண்டாட தென்றல் தடமிசை தண்டாத புண்டரிக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரா. வன்கால கொண்டல் வடிவு ஒரு சங்கிராம கஞ்சன் விழ உதை மன்றாடிக்கு அன்பு தரு திருமருகோனே. திண்டாட சிந்து நிசிசரர் தொண்டாட கண்ட அமர் போரு செஞ்சேவல் செங்கை உடைய சண்முக தேவி சிங்கார செம்பன் மதிழது அலங்கார சந்திர கலைதவள் தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளுக்கு அரோகரா. தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளின் திருப்பாங்க சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சரம்.